Welcome to Q B three sixty five. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் அமிலங்கள், காரங்கள் மற்றும் உப்புகள் மற்றும் கார்பனும் அவற்றின் சேர்மங்களும் படத்தில் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் விடைகளுடன் பார்க்க போகிறோம். புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம பாடவாரியாக பார்த்துட்ருக்கோம். அப்படின்னா புக் பேக் அண்ட் கிரியேட்டிவ் கொஸ்டின்னு சொல்லுவோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பது. இப்போ நம்ம முதல்ல பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். ஒரு ஒரு கேள்விக்கும் நாலு விடையை கொடுத்துருக்கோம். அதுக்கான சரியான விடையை ரெட் கலரில் நம்மளே மென்ஷன் பண்ணியிருக்கோம் பாருங்கள். சமன்பாடெல்லாம் கரெக்டாக படிச்சுட்டு போங்க. ரெண்டாவது கேள்வியில் பாருங்கள், ஆப்பிளில் உள்ள அமிலம் மாலிக் அமிலம், ஆரஞ்சில் உள்ள அமிலம் எதுனா ஆஸ்கார்பிக் அமிலம் அப்படின்னு சொல்லுவோம். அமிலங்கள் வச்சு ஒரு கேள்வி கண்டிப்பாக கேட்பாங்க. நம்ம ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு பாடவாரியாக வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு ஒரு பாடத்துக்கும் தனித்தனியாக ஒரு மதிப்பெண் வினாக்கள், இரண்டு மதிப்பெண் வினாக்கள்னு அப்புறம் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். பத்தாவது கேள்வி வந்துட்டு இன்னும் நாற்பது கேள்விகள் தான், அப்படியே பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கு இந்த கே அடுத்து என்ன சாப்டர்லேருந்து வீடியோஸ் வேணும்னு கேட்டாலும் அப்லோட் பண்ணுறோம். பதிமூணாவது கேள்வி பாருங்கள், மனித ரத்தத்தின் பிஹெச் மதிப்பு முக்கியமான கேள்வி ஏழு புள்ளி நாலு. பதினேழாவது கேள்வி, எறும்பு மற்றும் தேநீர் கொடுக்கில் பார்மிக் அமிலம் உள்ளது, தக்காளி உள்ள அமிலம் ஆக்சாலிக் அமிலம் அப்படின்னு சொல்லுவோம். இன்னும் தேர்ட்டி கொஸ்டின்ஸ் தான், அப்படியே பார்த்துட்டே வாங்க. பயிற்சி வினாக்கள்லாம் நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம். டெஸ்ட் மாதிரி நீங்களே எழுதி பார்த்துக்கோங்க. எழுதி பார்த்து அதுக்கான பதில் சரியாக எழுதியிருக்கீங்களா அப்படின்றத நீங்கள் விடை செக் பண்ணிக்கலாம். இருபத்தைந்து கேள்விகள் பார்த்தாச்சு, இன்னும் இருபத்தைந்து கேள்விகள் தான். நிறைய சேனல்களில் கேள்வி மட்டும் தான் போடுவாங்க. நம்ம சேனல்களில் உங்களுக்கு பதில்களோட வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். நீங்கள் கேள்விகள் மட்டும் போட்டால் பதில்கள் கண்டுபிடிக்க டைம் ஆகும் அப்படின்றனால தான் நம்ம பதில்களோடு போடுறோம். சாப்டர் வைஸ் ஒரு மதிப்பெண் வினாக்கள், இரண்டு மதிப்பெண் வினாக்கள் தனித்தனியாக போட்டுட்ருக்கோம். முப்பதாவது கேள்வி பாருங்கள், பென்சில் முனையில் இருப்பது எது அப்படின்னா கிராஃபைட். இது ரொம்ப முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள்.
நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் நம்ம போடுவோம். இதை நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். அவங்களும் பரீட்சையில் நல்ல மதிப்பெண்கள் வாங்குவாங்க. முப்பத்தைந்தாவது கேள்வி, டேஸ் ஒரு கரிம கார்பானின் சேர்மமாகும் அப்படின்னா எத்தனால் தான் நம்ம சொல்லணும். முப்பத்தி எட்டாவது கேள்வி, டேஸ் அதிக நச்சுத்தன்மை வாய்ந்த வாயுவாகும் அப்படின்னா கார்பன் டை சல்ஃபைடு தான் சொல்லுவோம். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ்லாம் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் பத்து கேள்விகள்லாம் அப்படியே பார்த்துட்டே வாங்க. முக்கியமான வினாக்கள்லாம் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அப்புறம் எக்ஸ்ட்ராவாக creativequestions அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ பரீட்சையில் தான் அதிகமாக கேட்குறாங்க. கான பதில்களோட அடிக்கடி கேட்ட கேள்விகள் தான் நம்ம வீடியோஸோடு போட்டிருக்கோம். போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன சாப்டர்லேருந்து வீடியோஸ் வேணும்னு கேட்டாலும் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கும். தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ்லாம் பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Q B three sixty five.